கேள்வி பதில் பகுதியின் அடுத்த பகுதி, ரவி கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள். ஸோ இது ரவியோட மூணாவது கேள்வி. இப்போ உள்ள குழந்தைகள் செல்போன் அடிக்டர்களாக வளருகின்றனர். அவர்களை வாசிப்பு பக்கம் திருப்ப என்னென்ன உத்திகளை கையாளலாம்? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிரைனோ பிரைனில் குழந்தைங்களுக்கு அபாகஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக நான் அபாகஸ் கிளாஸ் ட்ரைனிங் போனப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம், உங்கள் குழந்தை ஒரு விஷயத்த செய்யுது அப்படின்னா அதுக்கு காரணம் அம்மா அப்பா. எந்த விஷயம் செய்யுதுனாலும் சரி, அடம் பிடிச்சாலும் சரி, மொபைலுக்கு அடிக்டாக இருக்காங்க அப்படின்னாலும் சரி, சில விஷயத்துக்கு பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னாலும் சரி, ஈவன் நல்ல குழந்தைங்களா இருக்காங்க, இந்த விஷயத்த அவங்க சரியாக செய்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் உங்கள் குழந்தை செய்கிற எல்லா நல்லதுக்கும் கிரெடிட் எடுக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தை செய்கிற கெட்ட விஷயத்துக்கும் நீ யாரு தான் பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா பெற்றவர்கள் தான் பொறுப்பு. ரொம்ப முக்கியமாக குழந்தைங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, they are not a listeners. அவங்க காதில் கேட்டு என்ன பண்ணுறது இல்லைன்னா எந்த விஷயத்தையும் செய்யறது இல்லை. கண்ணில் பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்க. அம்மாவும் அப்பாவும் என்ன செய்கிறாங்களோ அதே விஷயத்தை தான் அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா செய்யும். நாம் என்ன அந்த குழந்தைக்கு எக்ஸாம்பிளாக காட்டுறோமோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் என்ன ஆகும்னா அந்த குழந்தைக்கு நடக்கும். கண்ணில் பரு கண்ணில் பதிவது கருத்தில் பதியும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி குழந்தையோட கண்ணில் என்ன பதியுதோ அதுதான் அதோட கருத்துல பதியும். நீங்கள் மொபைல் எடுத்துட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை மொபைல் கேட்கும். நீங்கள் மொபைலை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தை மொபைல் கேட்காது. உங்கள் குழந்தைக்கு அது வெறும் ஃபோன் பேசுகிற பொருள் தான், வெறும் ஃபோன் மட்டும் பேசுறதுக்கு போதும், என்னோட என்டர்டைன்மெண்ட் எதில் கிடையாது அப்படின்னா மொபைலில் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன செய்யாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொபைலை பார்க்காது. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இப்போ இருக்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரண்டிங் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் போயிருந்தப்ப சொன்னது, உங்கள் கை உங்கள் குழந்தையோட கையில் மொபைலை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பாட்டில் விஷம் கொடுத்துடலாம். ஏன்னா அரும்பாடுபட்டு அந்த குழந்தைய ஒரு என்ன சொல்றதுன்னா சாதனத்துக்கு அடிமையாக மாத்துறதை விட அந்த குழந்தைக்கு பேசாமல் விஷம் கொடுத்து கொண்டாடலாம். சொல்றது எவ்வளோ கஷ்டமா இருக்குது அந்த வேர்டு, பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹர்ட்டிங்கான வேர்டு தான். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா டு பி ரியாலிட்டி அதுதான். ஏன்னா குழந்தைங்க ஒரு சாதனத்துக்கு ஒரு விஷயத்துக்கு அந்த குழந்தைய அந்த வயசுலயே நம்ம அடிமையாக்கிட்டோம் அப்படின்னா எப்படியும் அவங்க அடிக்ட் ஆகிற விஷயத்துல இருந்து என்ன ஆவாங்க அப்படின்னா மீண்டு வெளியே வருவாங்க. ஏன்னா நாம இருந்த நாம சின்ன குழந்தைங்களா வளர்ந்த காலத்துல இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்னன்னா கிடையாது. இப்போ ஒரு ஃபோன்ல கிட்டத்தட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆப் இருக்கு. தண்ணி குடிக்க, நடக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலையை நீ இந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு, மொபைல் நம்பர்ஸ் எல்லாம் சேவ் பண்ணிக்கிறதுக்கு, பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் சேவ் பண்ணிக்கிறதுக்கு, உங்களோட எல்லா சோஷியல் மீடியா பாஸ்வேர்டையும் ஒரே இடத்துல சேவ் பண்ணிக்கலாம். உங்களோட எல்லா பேங்கிங் இதையும் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரே இடத்துல இது பண்ணிக்கலாம். எதையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கிடையாது. எதுக்குமே நாம என்ன பண்ண வேண்டியது இல்லை, ஏன்னா பொறுப்பெடுத்துக்க வேண்டியது கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு ஆப் என்ன பண்ணிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா நினைக்கிறாங்க.
ஸோ அந்த ஆப்பெல்லாம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா ஆட்சி செய்யுது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவை விட்டு என்ன ஆயிருங்க அப்படின்னா வெளியே போயிருங்க. உங்களோட என்டர்டைன்மெண்ட்டை மொபைலில் என்ன பண்ணாதீங்க அப்படின்னா தேடாதீங்க. நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்கள் குழந்தை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யும். நீங்கள் மொபைலை விட்டுட்டு புக் எடுத்து உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா தான் உங்கள் குழந்தைங்க புக் எடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா உட்காந்து படிக்கும். ஈவன் என்ன சொல்கிறது, இது நான் லாஸ்ட் இயர்னு உணர்ந்த விஷயம். நான் என்ன அப்படின்னா லாஸ்ட் செகண்ட் டைம் என்னோட அபார்ஷன் ஆனதுனால ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா குட்டீஸுங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுத்தேன். ஸோ அப்போது ஒரு விஷயம் நடக்கும், நான் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்க கவனம் எங்கே இருக்காது அப்படின்னா புக்கில் இருக்காது. நான் மொபைலை எடுத்து வச்சுட்டு நானும் புக் எடுத்து வாசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்களும் அமைதியாக வாசிப்பாங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவைன்னு இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு என்ன இருக்கும் அப்படின்னா மொபைல் பார்க்கணுங்கிற ஏதாவது ஒரு இது இருந்திருக்கும், அப்போ பார்த்துட்டு இருந்திருப்பேன். இது என்ன நடக்கும் அப்படின்னா ரிப்பீட்டடாக நடக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க வர டைமுக்கு முன்னாடி நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா மொபைலை தூக்கி சார்ஜ்லேயோ இல்லை எங்கேயாவது ஒரு பக்கம் ஓரமாகவோ என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா போட்டுருவேன். நாம் ஒரு குட்டி ஷார்ட்ஸைவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பின ஏதாவது மெசேஜ் கூட கான்வோவோ ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களும் ஆர்வமாக எதை தான் பார்ப்பாங்க அப்படின்னா மொபைலுக்குள்ளே தலைவர்றதை தான் பார்ப்பாங்களே தவிர வாசிக்கிறதுக்கு என்னென்னா பார்க்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் அதை பழக்கப்படுத்தினதுக்கப்புறம் அவங்க டியூஷன் வர அந்த டூ ஹவர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வாசிப்புக்கான நேரம். நானும் உட்காந்து அமைதியாக என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது புத்தகம் எடுத்து வாசிப்பேன். ஸோ நான் வாசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் என்னென்னா வாசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டெய்லி டிக்ஷனரியில் ரெண்டு வேர்டு வாசிக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தப்ப வாசிக்காத குழந்தைங்க நான் டிக்ஷனரி எடுத்து உட்காந்து ரெண்டு வார்த்தை படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி உட்காந்து என்ன பண்ணாங்கன்னா டிக்ஷனரி எடுத்து வாசிச்சாங்க. ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா குழந்தையோட அடிக்ஷனை நிறுத்தணும் அப்படின்னா நாம முதல்ல அடிக்ஷன்ல இருந்து என்ன ஆகணும்னா வெளியே வரணும். இது நான் நேரடியாக பார்த்து என்ன அப்படின்னா என்னோட அனுபவத்தில் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த விஷயத்த சொல்றேன். இது என்ன கிடையாதுன்னா பேரண்டிங் டிப்ஸ் எல்லாம் கிடையாது, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எங்களால செய்ய முடியாது அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நாளைக்கு எனக்கு தனி பதிவெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா எங்கேயும் எழுதக்கூடாது. ஓகேவா? எனக்கு என்ன அனுபவம் பட்டுச்சோ அதை என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னேன். இது என்னுடைய அனுபவம், என்கிட்ட கேட்டதுனால நான் சொன்ன பதில். இதுதான் கரெக்டு, இதுதான் சரி, இதையும் தான் நீங்க செஞ்சே ஆகணும்னு நான் யாரையும் என்ன பண்ணல அப்படின்னா வற்புறுத்தலை. ஏன்னா உங்க குழந்தைங்களை நீங்க எப்படி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படித்தான் நீங்க வளர்த்துவீங்க. நான் சொல்லி எல்லாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னா எதையும் மாற்ற முடியாது. ஒருவேளை நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது சரி இருந்துச்சுன்னு தோணுனா மட்டும் நீங்க எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். It's just a suggestion. அடுத்த நாலாவது கேள்வி. மாலை நேரம் சூடா ஸ்நாக்ஸ் காஃபியோட தூறும் மழையை ரசிச்சுக்கிட்டே கண்ணை மூடி கொஞ்சம் யோசித்து பார்த்தால் போகும் போதும், கற்பனை அருவி மாதிரி கொட்டும் என்பதை போல தங்களின் கதையின் களத்தை நாங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். கதை எழுதும் களம் எப்படி இருக்கும்? கதை எழுதும் களம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. களம்னா நான் ஆஹ் என்ன சொல்றது, இது இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. கதையின் களம்னா நீங்க என்ன கேக்குறீங்க? நான் உட்காந்து எழுதுற இடமா? நான் உட்காந்து எழுதுற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பெட்ரூம். முடிஞ்சா என்ன பண்றேன் அப்படின்னா, உங்களோட இந்த ஆடியோ வரும்போது இதை போஸ்டா போடுறேன். இல்லை அப்படின்னா ரவி உங்களுக்கு மட்டும் தனியாக என்ன பண்றேன் அப்படின்னா போடுறேன். ஏன்னா இது என்னோட பெட்ரூம். பெட்ரூம்குள்ளே தான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஒர்க்கிங் டேபிள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த டேபிளில் தான் என்னோட சிஸ்டம், என்னோட புக்ஸ். நான் இது வரைக்கும் வாங்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷனாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் புக்ஸ் என்னென்னா வச்சுருக்கேன். ஒரு four hundred five hundred books என்னென்னா எங்கிட்ட இருக்குது. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் புக்ஸில் ஒரு ஹண்ட்ரட் புக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட இந்த டேபிளில் தான் இருக்குது. அதாவது ஃபோர்மோஸ்ட் நான் அடிக்கடி திருப்பி திருப்பி வாசிக்கிற வாணிஷாக்கா, தமிழ் மதுரா, அப்புறம் என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த தன்னம்பிக்கை தர புக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இங்கே லோட் பண்ணி வச்சுருப்பேன். இங்கேயே தான் என்ன இருக்கும் அப்படின்னா இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி மூட் ஸ்விங்லாம் ஆகும்போது நான் இதில் தான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாசிப்பேன். எப்போவுமே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா என்னோட டேபிளில் ஒரு டைரி, ஒரு பென்னு, அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் நிறைய என்ன இருக்கும் அப்படின்னா தண்ணி. ஹைட்ரேட்டடாக இருக்கணுங்கிறதுனால எப்போவுமே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் எப்போவுமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் ப்ளூடூத் ஸ்பீக்கர். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் என்னோட ஸ்பாட்டிஃபைல என்ன ஓடிட்டுருக்கும் அப்படின்னா பின்னாடி பேக்ரவுண்டில் நான் கதை எழுதும் போது அல்லது நான் தனியாக இருக்கேன் அப்படிங்கிற நேரத்துல எல்லாம் ஸ்பாட்டிஃபைல என்ன இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டு ஓடிட்டே இருக்கும். முக்கியமாக டெய்லர் ஷிஃப்டோட சாங் தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. Thanks Ravi. அடுத்த கேள்வியில் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.